லைட்டா பாய்ச்ச காட்டுறா தம்பி அண்ணனுக்கு. ஏய் வேணாம்டா, டேய் சும்மா இருங்கடா.
இந்த வாரம் நான் அங்கே போயிடுறேன். ஆ சொல்லுங்கண்ணா. தேனி மலை மாடு கண்டு.
ஆமாண்ணே, அது தேனி மலை மாடு கண்டு, இது வத்தராப்பு கண்டு, இது வந்து கிளாதரி கண்டுண்ணே.
ஆ ஆ இது ஜல்லிக்கட்டுக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆ ஆமாம், ஜல்லிக்கட்டு தான் இப்போ போகுது.
இது பல்லு எத்தனைண்ணா?
இப்போ பல்லு போடாத கண்டுண்ணே, பச்சை கண்டு தானே.
எவ்வளோ நாள் ஆகும் பல்லு போட?
பல்லு போட குறைஞ்சது ஒரு ரெண்டரை வருஷமா ஜாகம்ண்ணே.
அப்போ நல்லா வளர்க்கணும்.
ஆமாம், வளர்க்கறதுக்கு தான் இப்போ வாங்கிட்டு போகிறோம். பூராமே நாங்கள் ஒன்று ஒன்றா பிரித்து ஆமாம் வாங்கிட்டு போகிறோம்.
நீங்கள் ஜல்லிக்கட்டு வள எங்கேருந்து?
சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்ண்ணே, மதுரை மாவட்டம் சிவகங்கை.
சிவகங்கை.
ஆமாம், அரளிக்கோட்டை பக்கம் ஓ சின்ன ஓலக்குடி பெட்டிண்ணே.
சிவகங்கையில் எங்கண்ணா? இது எவ்வளோ நாள் வளர்ப்பீங்கண்ணா?
நாங்கள் வந்து இதை பொங்கல் வரையும் உங்களை மாதிரி யாருன்னா வந்து கேட்டாங்கன்னா பொங்கலுக்கு அந்த நேரத்துக்கு கொடுத்துருவோம்.
ஆ
அது வரையும் நாங்கள் வளர்ப்போம் வாங்கி.
ஆ செலவு டெய்லி நிறைய செலவு பண்ணுவீங்க.
ஆமாம், டெய் ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தா ஒரு கண்டுக்கு ஒரு நானூறுரூவா வரையும் செலவாகும்ண்ணே.
சரி சரி. இப்போ எவ்வளோ வாங்கியிருக்கீங்கண்ணா?
அண்ணே இப்போ ஒரு அஞ்சு கண்டு வாங்கியிருக்கேனே, இந்த அதில் ஒரு நாலு கண்டு கட்டி கிடக்குண்ணே.
ஆ இது எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
மொத்தம் இது கண்டு வந்து ஒரு கண்டு வந்து பதிமூணாயிரரூவா கரையத்து வாங்கியிருக்கோம்ண்ணே.
வாங்கியிருக்கிய.
ஆமாம், எல்லா கண்டையும் கொடுக்க மாட்டோம்.
ஆ இப்போ நீ
யூடியூப்ண்ணே. இந்த அந்த காரி கண்டு இப்போ வாங்கியிருக்கேண்ணே, அந்த காரி கண்டு.
நான் வர நீங்கள் அதை அதோட அமைப்பு இருந்தால் தானே வாங்க முடியும்.
ஆமாம், அமைப்பான கண்டுல சுத்த நான் கொம்பு வெள்ளை, நாலு கால் வெள்ளை, பூவாள். அது வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காலை.
ஓ, எல்லா அமைப்பும் இருக்குது, அதனால தான் வாங்குறீங்க.
ஆமாம், எல்லா அமைப்பும் இருக்குது. ஆமாம், அதனால தான் வாங்கி கொடுக்குறோம்.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அண்ணே புரியல.
செல் நம்பர் cell number
cell நம்பரா nine zero four three one eight five two three two.
உங்கள் பேர்?
குமார்ண்ணே.
ஆ இதை மாதிரி பழகுன காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்ண்ணே, தரலாம்ண்ணே, நம்பிக்கையாக கேரண்டியாக தரலாம்ண்ணே. விளையாட்டு காலையிலும் கிடக்குண்ணே,
ஆ பாய்ச்ச காளை ஆ வாங்கிடலாம்.
பாய்ச்சக்காலை நல்ல காலையாக கிடக்கு. ஆமாண்ணே. அண்ணே அண்ணே அந்த தலப்பா விட அவரே இருந்தேன், அவர் தானே எங்கள் ஓ.
புடி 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 புடி.
திருப்பு மாடை திருப்பு. ஏய் டேய் லூசு, எப்படி திருப்புற? ஏய் லூசு தாயோலி, லூசு தாயோலி. ஏய் தலைப்பாவோட வாப்பா. பாச்ச கண்டு, பாச்ச கண்டுனே. தேனி மலை மாட்டு கண்டு அது. காரி கண்டானே, காரி கண்டு அந்த பாருண்ணே பாயுது பாருண்ணே.
ஆ, நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அந்த கண்டு வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஆ, இதுவும் ஜல்லிக்கட்டுக்கு தான்.
ஆ ஜல்லிக்கட்டுக்கு தானே.
ஆ, காரி கன்று நல்லா இருக்குமா ஜல்லிக்கட்டுக்கு?
நல்ல ப படபடப்பான கண்டு, நல்ல குறியான கண்டுண்ணே.